எல்லாருக்கும் வணக்கங்க. ஆடி காற்றுல அம்மியும் பறக்குங்கிறது சரியாக தாங்க இருக்குது. இந்த வாழை மரமெல்லாம் ஆடி காற்றுக்கு தாங்கிறதே இல்லைங்க, உடஞ்சி உழுந்து கிடந்தது. நான் வாழை மரம் தாரின்னு கொஞ்சம் வந்து வாழைப்பூ ஒடிக்கிற ஸ்டேஜுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா குச்சியை வச்சு முட்டை கொடுத்துருவேன். அப்படி கொடுத்துட்டா வந்து தார் வந்து பெருசாகும்போது வாழை மரம் உடையாமல் இருக்கும். அது இந்த ஆடி காற்றுல எப்படி தான் முட்டை கொடுத்தாலும் உடஞ்சி போயிருமுங்க. தார் வந்து கொஞ்சம் பெருசாக போட்டிருந்ததுனால தார் வந்து உடஞ்சிருச்சு. நான் வீட்டுக்குள்ளேருந்து பார்த்தம்போது பார்த்தீங்கன்னா ஒரு தார் மட்டும்தான் உடஞ்சது தெரிஞ்சுது. இந்த பக்கம் வந்து பார்த்தா ரெண்டு தார் உடஞ்சி கிடக்குதுங்க. ஓரளவுக்கு பழம் திரண்டுருச்சுங்க. அதனால பழம் எல்லாமே பழுத்துரும். நம்ம இயற்கைக்கு மட்டும் ஒரு தடவை வந்து நம்ம வந்து விதை விதைச்சிட்டோம் அப்படின்னா அது அதோட ஆயுசுக்கும் அது வந்து பலன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது இந்த வாழை மரம் வந்து சொல்லவே வேண்டாங்க. வாழையடி வாழையாக நமக்கு வந்து அது பலன் கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. அப்புறம் நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நார்த்தங்காய் மரம் ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு அஞ்சாறு காய் காய்ச்சிருந்தது. அது ஒரு சைடு மட்டும் மஞ்சள் அடித்து ஒரு சைடு வெள்ளையாக இருந்துச்சு. அது ஏன் இப்படி இருக்குதுன்னு தெரியலை. ஆனால் வந்து நல்லாவே சாறு நிறையாவே வந்துச்சுங்க. தார் வெட்டின மரத்தை வந்து கையோடு வெட்டி அதிலிருந்த வாழைத்தண்டும் எடுத்துடலான்னு சொல்லிட்டு வெட்டிக்கிட்டு இருந்தேங்க. வாழைத்தண்டில் எப்பவுமே இந்த அடித்தண்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. அது வந்து கிழங்கோடு சேர்ந்த அந்த அடித்தண்டு பார்த்திங்கன்னா பெருசாக நாரும் இருக்காது, டேஸ்ட்டும் வந்து நல்லாவே இருக்கும். கிட்டத்தட்ட இந்த மரம் வச்சு ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. ஒரு ரெண்டு கன்று தாங்க கொண்டு வந்து வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கன்று வந்துருச்சு. ரெண்டு மாதத்துக்கு ஒரு தாறு கொடுத்துக்கிட்டே தாங்க இருக்குது. இயற்கை அப்படிங்கிறது அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரங்க. முடிஞ்ச அளவுக்கு இயற்கை வளங்களை பாதுகாக்கலாங்க.